Welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு பொட்டுக்கடலை சட்னி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றல, அப்படியே வந்து ஊற்றாமல் அப்படியே வந்து வணக்கிடலாம். வெங்காயத்தோட அதை பச்சை வாசம் ஒரு கொஞ்சம் நல்லா வணக்கிடுவோம். வணக்கி இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த பொட்டுக்கடலை சட்னி இந்த மாதிரி ஒவ்வொன்றையுமே வந்து நம்ம வணக்கி செய்யும்போது பார்த்திங்கனாக்கா சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த வாசம் நமக்கு தெரியாது. பாருங்கள், நல்லா வணக்கிட்டோம். வெங்காயம் வணக்கிறதுமே கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் பச்சை மிளகாவும் போட்டு அப்படியே வணக்கியாச்சு. இது நல்லா வதக்கிடுவோம். அந்த தண்ணியெல்லாம் நீர் விடுற வரைக்கும் நல்லா வணக்கிட்டு இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் தக்காளி, கடல, அதாவது எத்தனை மெம்பர்ஸ், 4 பேருக்குன்னா 4 பேர், 5 பேர், அந்த 4 பேருக்கு அப்படின்னும் போது நான் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். இந்த ஒரு 3 சின்ன சின்னதாக 3 தக்காளி எடுத்து போட்டு நல்லா வணக்கிடுவோம். நல்லா வணக்கிட்டு நான் பூண்டெல்லாம் எதுவும் பயன்படுத்தலை, வெறுமனே தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வணக்கிட்டு இதை எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சு அரைச்சிடலாம். இதில் நீங்கள் தேவையான தேவை இருந்தால் மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. நான் மஞ்சப்பொடி போடல, ஏன்னா சட்னிக்கு தானே. அதே போல் பார்த்திங்கனாக்கா நமக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு இதிலே போட்டுக்கிறதா இருந்தாலும் ஓகே. இல்லை நம்ம மொத்தமாக சேர்த்து நம்ம மிக்சியில் அரைக்கும் போதோ இல்லை அம்மியில் அரைக்கும் போதோ நீங்கள் அதுக்கு பயன்படுத்திக்கிட்டாலும் ஓகே. அருமையான ஒரு பொட்டுக்கடலை சட்னி. இப்போ இந்த பொட்டுக்கடலைக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் வணக்கி எடுத்துருவோம். இந்த வணக்கி எடுத்து இந்த பகுதியை எடுத்து அப்படியே அரைச்சி வந்து இது பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு நீங்கள் அதுவும் சாதம் சாப்பிடும்போது பார்த்திங்கனாக்கா ரசத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இப்போ அந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வதக்கி ஆற வச்சுருவோம். இப்போ பார்த்திங்கனாக்கா துருவன தேங்காவை நல்லா வந்து அந்த ஈரத்தன்மை, அந்த ஈரம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். நல்லா சூட்டில் வந்து அப்படியே நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. கலரி விட்டுட்டு இருக்கும்போது அந்த ஈரம் போயிட்டு தேங்காய் தனித்தனியாக பிரியும், பூ போல் அது பிரியும்.
அடிக்கிறதுக்கு 2000 ரூபாய் ஆகும்.
அந்த பிரிஞ்ச அந்த தேங்காவை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க.
உங்ககிட்ட கையில் காசு இல்லைன்னு
இதையும் வறுத்துட்டோம், வறுத்து எடுத்து வச்சியாச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு பொட்டுக்கடலை, வறுகல்ல பொட்டுக்கடலையை எடுத்து மிதமான சூட்டில் நல்லா வறுத்துடலாம். மிதமான சூட்டில் அப்படியே வறுத்துட்டு இருந்தோம்னாக்கா இது எதுக்காக வறுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வெறுமனே நம்ம இது பண்ணும்போது ஒரு மாவுத்தன்மை வந்து எப்போவுமே நமக்கு கிடைக்கும். சட்னியில் வந்து மாவுத்தன்மையாக நமக்கு வேண்டாம். வறுகல்லையே இது வந்து வறுத்துட்டு நீங்கள் போட்டு பாருங்கள். பொட்டுக்கடலையை வறுத்து மிக்சியில் அடிச்சு பாருங்கள். ஒரு மாதிரி நமக்கு பல்லுக்கு தட்டு போடும். இந்த இது வந்து கடலப்பருப்பெல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக சூப்பராக இருக்கும். பொட்டுக்கடலைக்கு தகுந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வறுத்துட்டு உடச்சிக்கோங்க. இதை அப்படியே எடுத்து வறுத்து இதையும் எடுத்து ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி பவுலில் எடுத்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஏற்கனவே தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து அப்படியே போட்டுட்டு அதிலே வந்து இந்த வறுகல்ல கொஞ்சம் நம்ம வறுத்து எடுத்த தேங்காய் இதையும் போட்டு கொஞ்சம் வந்து நம்ம இந்த வறுகல்லையை வந்து நம்ம ரொம்ப முழு முழுன்னெல்லாம் அடிக்க வேண்டாம். தேங்காய் ஏற்கனவே நம்ம திருவனது தான், அதனால் கொஞ்சம் கொரகொரப்பாக விட்டு அடித்து கொரகொரப்பாக விட்டு அடித்து எடுத்துகிட்டு இப்போது பாருங்கள், எல்லாம் ஒன்றா போட்டேன். அந்த சால்ட், அது தேவையான சால்ட்டும் போட்டாச்சு. இதை மிக்சியில் அடுப்பாக எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிட்டு அது சாப்பிடுங்க. தோசை, இட்லி, உப்புமா, பொங்கல், சப்பாத்தி, ஏன் ஒயிட் ரைஸு கூட அவ்வளவு சூப்பராக இருக்கும். சூப்பராக விதை நீக்கின காஞ்ச மிளகாவை போட்டு மேலாப்பில் ஒரு ரெட் கலரில் தெரியறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் போட்டு தாளித்து அருமையான ஒரு பொட்டுக்கடலை சட்னி சூப்பராக சுவையாக இருக்குது, அருமையாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. அருமையான சின்னக்கா சமையலில் ஒரு பொட்டுக்கடலை சட்னி.